லைன் அடிச்சு விட்டுருப்பாங்க பாத்தியா?
ஏன்னா பாரு, இன்னைக்கு குளச்சை போகும்போது ஒண்ணு பெட்டியா தான் போகும்னு தோணுது. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பாக்கிறத பார்த்தாலே தெரியும் அவனும் இந்த சீரியலை ரசிக்கிற.
லைட் எல்லாம் எல்லாத்துக்கும் டேப் போட்டு தான் விட்டுருப்போம்.
ஒவ்வொரு கலரு கலருன்னு சொல்லி அது வேற இதை.
Okay, let's go.
இவனை எங்க கூட்டிட்டு போறானே தெரியல, வந்த பதையிலே கூட்டிட்டு போயிட்டு இருக்கானா.
நீ அதுக்குள்ள விழுந்து சித்திர கூட இருக்க.
அங்க இங்கேயும் ஒரே ரவுண்ட் ஷாட் தான் இருக்கு. இது வரைக்கும் ரெஸ்ட் அடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பாட் பாக்காரு, சும்மா அங்க இங்கேயும் கடந்து போயிட்டு தான் இருக்கானா.
ஏசியில நிக்கிற சமயம் இதான். நீ ரெஸ்ட் எடுக்க வந்த குடில் பார்க்க வந்து சீரியல் பார்க்கலாம் வந்தோம்.
ஏ நம்ம இதுல நடந்து உறங்குவோம் மாதிரியா
உறங்கும்.
இனி எத்தனை பன்னிரெண்டு மணி அங்க இருந்து போனா மணி இப்பதான் பதினொன்னு என்னதான் இருக்கு, பதினொன்னரையோ பதினொன்னோ என்னதான் இருக்கு. இனி அது ஃபுல்லா முடியாது வரைக்கும் ஒரே ரவுண்ட்ஸா தான் இருக்கும். இப்ப போயிட்டு இருக்க வீடியோ தான் கேண்டிட் வாக். முசத்தனமான இருப்பாரு.
நடு ரோட்ல வச்சு வெட்டணும்.
துடிக்க துடிக்க வெட்டணும்.
யாரு சில்லியது யாரு?
என்ன சொல்லிட்டு போறானுல?
எடுக்கணுமா?
இல்ல போட்டோவா?
இல்ல, தனியா எடுக்காம சேர்ந்து எடுப்பானா எடுப்பேன்.
அந்த லைட்ல பண்ணல எடுப்போம்.
ஏய் சரி, அப்ப என்ன ஒரு ரெண்டு மூணு போட்டோ எல்லாம் எடுத்து வரங்கடா. நான் விஜய் நான் அப்படி நடந்து வரேன், ஸ்லோ மோஷன்ல ஒரு வீடியோ எடுத்து வேற லெவல்ல போடணும்.
எடுப்போம். அந்த லைட்ல பண்ணல, இந்த ரோஸ் கலர் லைட்ல பண்ணல.
எப்படி
அப்படி நமக்கு
இவனா போறானான்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க, எல்லா இடமும் சுத்தி பார்க்க போறான் நானு. அவனும் போறதுக்கான காரணமே வேற.
இப்படி போலாம். இல்ல இல்ல உங்க அப்படி போலான்னா போலாம் இப்போ.
இங்க இந்த மூணுமே ஒரு வயக்கம் விளங்காத்தது, எல்லாம் குரு குரு குருன்றதுக்கான கள்ளப்பாயில.
டேய் நான் நான் இல்ல நான் ஜாமி நான் ஜாமி ரொம்ப
இவனால நம்பவே கூடாது. மெயினா அந்த முன்னாடி போறான் தெரியுமா, கொஞ்சம் தடியா குண்டா குரு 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 குருன்னு, அவனை தான் நம்ப கூடாது. அபிஜித் நீ திரும்புடை. ஆ போலான்னு சொல்லிட்டு வந்தோம்.
உப்பு மட்டும் அங்க தெரியுது.
ஆனா இங்க பார்த்தாச்சுன்னா ஒவ்வொருத்தனாலும் தனியா போயிட்டு இருக்கானா.
அது ஒரு
என்னோட போக்கஸ் ஃபுல்லாமே இன்னைக்கு அந்த அந்த முன்னாடி போயிட்டு இருக்க அவனை ரெண்டு பேரும் என்ன செய்யானா என்ன பண்ணானு அதை பாக்குறதான் என்னோட ஃபுல் டியூட்டி இன்னைக்கு மொத்தம். நண்பா நீ அவன் சவுண்டு போடல, எல்லாரும் சவுண்டு போடியாத.
போதுமா?
அது ஏன் தொண்டை எலும்பேற
தொண்டை கர கரன்னு
கரையறு குச்சி எடுத்து வாயில வச்சா எல்லாம் கிளியர் ஆகும். அடுத்த போய் ஒரு சின்னதா ஒரு லஞ்ச் போட்டு போமா.
ஃபிகர் நிறைய இருக்கு. மாலை போட்டால பேச முடியல. ஏதாச்சும்
ஓ மாலை போட்டுட்டு இவரு பயங்கரமா பேசி தள்ளி இருப்பாரு.
போகும்ல. அவர் ரெண்டு பேரும் கரெக்டா தயாரா இருக்க ரெண்டு பேரும்.
ஆமா. உம் நீ நீ டேய்
நீ இருக்கிற இப்ப ரெண்டு பேரும் போகாம இருக்கிறது. அட நான் எங்க போகுது இல்ல பேசுறது.
பாத்தியாலா இந்த மாதிரி மாலை போட்டுட்டே இப்படி பேசியான், அப்ப இது விளங்குமா?
அது மலை ஏறும்போது தெரியும் எனக்கு.
இந்த மாதிரி பயலுல கூட சேரியதுனாலதான் நிறைய பேர் என்னையே தப்ப தப்பா பேசிட்டு இருக்கிறியா.
அதனால உனக்கு கண்ணு கண்ணு காதெல்லாம் வீங்குது அப்படிதானே?
ஆமா, அது எந்த படுபாவி பையன் கண்ணு பட்டுச்ச தெரியாரு, ஏன்னா கண்ணு நாசமா போச்சு.
கண்ணு பட்டது, கண்ணுல அடிச்சிருக்கு, எறும்பு எனக்கு அடிச்சிருக்கு கண்ணுல.
எவனோ செய்வன வச்சத செமையா வச்சுட்டான், அதுலதான் பற்றி இருக்கு அது.
வண்டி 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 வண்டி
அபிஜித்து வண்டி இடையில காலை விட்டுறாது. அடுத்த நாடோடிகள் படத்துல ஆடுற மாதிரி சம்பவ சிவ சம்பவம் தூக்கிட்டு போக வேண்டியது இருக்கும். விஜய் ஏதாவது வாங்குற Vijay. Stop stop stop. Finally நாங்க பாத்தீங்கன்னா இங்க மார்த்தாண்டத்துல இருந்து கிளம்பிட்டோம். ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிடாம வந்துட்டோம். நிறைய பேர்னா நாங்க மூணு பேர் சாப்பிடுறா, அதனால சாப்பிடுறதுக்கு நாங்க இப்ப ஒரு ஹோட்டல் பார்த்துட்டு இருக்கோம். அங்க நீங்க போயிட்டு இருக்கோம். நாங்க வயிறு பசியில இருக்கோம். அவன் ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கான், போன் அடிச்சு கேட்டா சொல்லுவான் நாங்க ஃப்ரெண்டு தான் அப்படின்னு. என்ன ஃப்ரெண்டோ தெரியல.
என்னடா ஏ இவ்வளவு.
அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா நாங்க எங்க போறேன்னு எனக்கே தெரியல. நேரா போ நேரா போன்னு சொல்லியானா எங்க போய் முட்டியதுக்கு தெரியல. நமக்கு சவுண்டு கேட்காதுடா, சவுண்டு கேட்காது. ஏன்னா நம்ம வண்டி அந்த மாதிரி, அதனால நம்ம முறுக்குனா உண்மை சவுண்ட் ஒன்றும் கேட்காது. காண வேணா அடிச்சிடலாம் நம்ம வண்டியில. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மார்த்தாண்டம் பாலத்துக்குள்ள பயங்கர ரேஸ் வச்சு போயிட்டு இருக்கேன் ரெண்டு பைக்கும். சிபிஆர் ரேயான்னு சொல்லிட்டு ரேஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கோம்.
பேரு மாத்தி ரேயாசு.
என்ன ஃபுல்லா மொத்தம் இதே மாதிரிதான் ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டே இருப்போம். எங்க போறோம்னு சொல்லிட்டே தெரியாது, ஆனா எங்கேயாவது போயிட்டே இருப்போம். வண்டி ஃபுல்லா பெட்ரோல் போட்டாச்சு. இனி அது தீக்க வரைக்கும் எங்கேயாவது ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டே இருக்கும்.
வண்டி பெட்ரோல் போடணும்ல, ஐம்பது ரூபாய் போடணும், இல்லாட்டி வண்டி நிற்கும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஐம்பது ரூபாய்க்கு போடணும்னா ஏய் இப்ப நாள் முந்நூறு ரூபாய்க்கு போட்டு வந்தோம்.
அது இந்து
தீந்தா சரி போடும், பேடிக்காத. ஒன்பது ரூபாய்க்கா ஆயிரம் ரூபாய்க்கு போடுவோம். ஐம்பது ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்றும் பெட்ரோல் போடாது கிடையாது. பெட்ரோல் பண்றது பிடிச்சிடலாம், அவ்வளோதான்.
அதான் ஐம்பது ரூபாய் போடுவோம்ல.
சரி நண்பா, இனி அடுத்த பிளேஸ் எங்க போறனோ அங்க போயிட்டு பார்ப்போம். அதுக்கும் இந்த ஒரு நாள் ட்ரிப்பு, அதுவும் ஒரு நாள் ஃபுல்லா கிடையாது, நைட்டு கொஞ்ச நேரம் அவ்வளோதான். இந்த ட்ரிப்புக்கு எங்களுக்கு ரொம்ப இதா இருக்குது. எப்படிதான் இந்த பைக்ல எல்லாம் நிறைய தூரம் டிராவல் பண்றாங்களோ அவங்கள எல்லாருக்குமே ஒரு சல்யூட். விஜய் இப்ப எங்க போறாங்கன்னா நம்பர் கிட்ட
என்ன நீ போறியா என்ன நானும் போறேன்.
ம் என்ன நீ சொன்ன வெளியே வா அப்படின்னு
வெளியே வர அவ வெளியே வந்தவன் என்ன அவ வீட்டுல
ஏதாவது பிளான் ஏதாவது போட்டுரு பீஜான்னு
அவ வீட்டுல அடகாலம்
அப்படி
போல வீடு எத்தி விட முடியாதுல்ல. சாமி சார் நம்பிக்கை விட
எல்லாத்தையும் செல்லுவானா, சொல்லிட்டு கடைசியில கேட்டா சாமி சரணம். சேத்தாச்சு இல்லைன்னா மாலை போட்டுருக்கேன் தெரியாம வாயில இருந்து வந்து
எங்க போலாம்?
பையா போ, நான் கீழே விழுந்து செத்துறாத. முன்னாடி நாளாவது பிரச்சனை இல்ல, I am a single man. இப்ப அப்படி இல்ல, இப்ப என்ன நம்பி ரெண்டு ஜீவன்கள் இருக்கு.
டபுள் டபுள் அதான்
அடுத்த ஒரு சிங்க குட்டியோ சிங்க பெண்ணோ வெளியே வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்ததுக்கு அடுத்தது ஃபுல் ஜாலி தான். அடுத்தது நம்ம
எனக்கு நான் அவ்வளவு அவ்வளவு செலவு வந்தாலும்
நம்ம பாப்பா கூட சேர்ந்து நம்ம ரீல்ஸ் பண்ணுவோம். ஃபைனலி நாங்க சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டு கடைக்கு வந்திருக்கோம். விஜய் உனக்கு வேணுமா? காளான் காளான் மட்டும்தான் இருக்கா? ரைஸ் இல்லையா? என்ன பண்ணுவோம்? இல்லைன்னா ஹோட்டல்ல இதுல போய் புரோட்டா சாப்பிடுவோமா? இந்த பீட பைத்தியாரம் வா வச்சா இல்லாம போச்சு.
என்ன என்ன
ஹோட்டலுக்கு போகணும்னு சொன்னா இந்த கடைசியில அங்கதான் போக வேண்டியதா இருக்கு. நீ எப்ப இல்ல நீ பீட வாயாரா இண்டிகேட்டர் போட்டு நீ யாரு? அவன வர்றானா?
ஃபர்ஸ்ட் ஒரு தட்டு கடை சாப்பிடலான்னு போனோம். அங்க காளான் மட்டும்தான் இருக்கு. ரைஸ் சாப்பிடலான்னு பார்த்தா ரைஸ் இல்லை. ஸோ அதனால இப்போ நாங்க ஒரு ஹோட்டலுக்கு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்.
ரைஸ் இல்ல, சோறு இல்ல, சோறு இல்ல இல்ல.
ஒரு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. புரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்ப்போம். நல்லவனை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களே ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுறான்.
அப்படின்னா
உனா எப்படி கடலை கறியில கறி இல்லையோ அதே போல கறி இருக்கு, கடலை இல்லைல பத்தியா?
சரி இருக்கு, நிறைய இருக்குடா. வேண்டாம், எனக்கு கடலை தேவைப்படு, என்ன கடலை தேவைப்படு, சால்னா தான் வேணும், கறி தான் வேணும்.
அதான் அதான் நல்ல இருக்கு, கிடைக்கும். ஏன்னால நான் சொன்ன கரெக்டானா? இதே இப்ப ஏதாவது நல்லது பண்ணியிருந்தா கடலை கிடச்சிருக்கான்.
இல்ல இல்ல நீங்க சொல்லு கரெக்டு தான், சாப்பிடுங்க.
அது பாதாம் பாலை ஊத்தி விட்டு குடி, சாப்பிடுறது சூப்பரா இருக்கும். ஊத்தி விட்டுறாத, இங்க நான் குடிக்க
ஊத்தி ஏன் நீ தான் சொல்லியா? நீ குடிக்கண்டா,
ஊத்தி சாப்பிடேன் பிற.
வேண்டாம். நீ நான் ஊத்தி தரேன் சாப்பிடு.
ம்
ம்
இதுல லைட்டா ஊத்து,
சென்டர்ல ஊத்து.
நீ இதுல லைட்டா ஊத்து, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆ
நம்ம பாலில் ஊற்றி சாப்பிட்டா அது பால் சீனி.
ம் நல்லா இருக்கு.
இது நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்ப வாங்கி ஊத்திய மொத்தத்துக்கு வாங்கி ஊத்திய
ம் கடலை கறி தீந்தனா அடுத்த பாதாம் பால் ஊற்றி சாப்பிடு, சூப்பரா இருக்கு. வேற நீ வேணா கொஞ்சம் எடுத்து தனியா டேஸ்ட் பாரு, வேற லெவல்ல இருக்கு. சால்னா விட நல்லா இருக்கு.
ட்ரிப்பு போனோம் தெரியுமா, ஒண்டர்லா.
ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு நைட் இங்கே தான் வந்து சாப்பிட்டோம்.
சரி.
ஒன்றரை நாள்ல இருந்து இங்க வந்தீங்களா சாப்பிடுறது? அங்க சாப்பாடு வைக்கிறியா?
மத்தியானம் பிரேக் பிரேக் விட்டாவளா, டக்குன்னு இங்கே வந்து
அப்படி
இதான் சாப்பிட்டு
சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டுட்டு அடுத்து அங்கே போகணும்.
ம்
பைத்தியம்.
அவன் தானடா சொன்னான் ஒன்றரை நாள்ல இருந்து இங்க சாப்பிட வந்தான்னு.
அது வார வழியே சாப்பிட்டேன்னு சொல்லிதுல செவியும் கேட்காது.
அப்படி
கேட்காது.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
மான போட்டு கெட்ட வார்த்தை பேசுறான். கேட்டா சொல்லியா நான் சாமியாங்க சாமியாங்க.
செவியை சொன்னதுக்கு ஒரு கெட்ட வார்த்தையா?
நீ வேற சைலண்டா ஒரு வார்த்தை சொன்ன இல்ல, அதை சொல்லு.
ஒண்ணு சொல்லியே
நான் நல்லா பண்ணேன்னு இல்லையோ, நீ ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லா பண்ணு.
நான் இந்த வருஷம் கப்புள்ஸா குடில் பார்க்க வரலாம்னு நினைச்சேன். ஆனா விதியின் காரணமாக
திடீர்னு விளையாட்டு இல்ல, வா விளையாட்டு.
உன் விளையாட்டுன்னு சொல்லு. ஊரு மணி அடைச்சு விட்டுட்டு
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
ஏன் நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
இதுல கட் பண்ணி விட்டுருக்கு, கொண்டு போட்டாங்க.
இதெல்லாம் மெயினா போடணும்.
அப்படியா? சரி.
இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மெயினா போட்டாதான் ஆடியன்ஸ் அட்ராக்ட் ஆவாங்க. அட நான் அபிஜித்து,
நீ போடு, உனக்கு வீடியோ, நீ என்ன போடு.
நான் என்ன கம்பெனி அண்டு இவன் வீட்டுக்கு வந்தேன். ஆனா இவன் அவனும் ரெண்டு பேரும் கூட சேர்ந்துட்டு என்னதான் போட்டு உடக்கிட்டு ஐயா. டிஜே எல்லாம் இருக்காங்களா புதூர்ல?
ம், இருக்காங்க எல்லா. போன வருஷம் உண்டு.
என்னதான் டிஜேயா?
ஆ, போன வருஷம் உண்டு.
ம்
நான் அதுதான் அங்கே போயிட்டு.
நம்ம வீட்டை போயிட்டாங்க, உள்ள போகாம வீட்டை போயிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
இனி இந்த இடம் உள்ள எல்லாம் போயிட்டு
போன வருஷம் போலீஸ்காரன் செலுத்தான்னு சொல்லிட்டு அந்த இதில்
எதுவுமே இல்லை. ஆனால்
இந்த போலீஸ் செருப்பு இல்ல.
நான் உடனே அந்த பாதி இதோட
ஓட நல்லா
முட்டத்துக்கு போனோம்.
அதை வச்சு
செருப்புங்களா?
நாங்க
அப்படியே
முட்டத்துக்கு போகிற
முட்டத்துக்கு போற வழியில
எயிட்டீன் அப்டேட் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணதுக்கப்புறம்
வழியில் அங்கே நைட் நைட் ஆயிடுச்சு, ரொம்ப நைட்.
ஒரு மணி கிட்ட ஆகும் இல்ல அந்த டைம் நம்ம போனது.
ம், வீட்டை போச்சோம், எத்தனை மணி ஆச்சு?
நான் நான் ஒன்னே முக்கால் நம்ம மன்றத்துல நிக்கத்துல ஒன்னே முக்கால்.
ம்,
அது ஏன் ஞாபகம் இருக்குன்னா, நான் அடுத்த வீட்டுல போய் ரோல் பண்ணி அடுத்தேன்.
அதே அவன்கிட்ட என்ன கேட்டேன், இப்போ வாரண்டி இல்லைன்னா டிஸ்பிளே எவ்வளோ
ரெண்டரை ஆயிடுச்சு.
ரெண்டரை ஆச்சா?
இருபத்தேழாயிரம்.
அது நான் வீட்டுல போய்
அத வரை நீ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் ஏத்தி ஆடிறீங்க.
ஒரு இடம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. நான் புறப்பட்டு
அப்புறம் இதே விஷயம் இல்லை,
கடல்ல நம்ம வாயை தூண்டிடுறாரு.
அதனால தான் நான் அமைதியாக தான் இருக்கேன், ஒன்றுமே
நான் கவனிக்கல.
ஆ,
சொல்ல.
ஏர்பட்ஸில் கனெக்ட் பண்ணி ஃபோனை லாக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் லாக்கரில் தான் இருக்கும்.
நான் அதனால தான் சைலண்டாட்டே எல்லாம் கேட்டுட்டே இருக்கேன்.
சூடான சுவையான வறுவல்.
அங்கே எங்கேயும் நடக்கும்போது எப்படியும் போகலாம்.
இதில் மூட்டு கிட்ட கொண்டு வந்தா கொதி விழுந்துரும் பாத்துக்க.
நீ ஒரு சாமியார் அந்த வெளியே போற.
வயிற்று வயிற்றால ஊத்தினா ஏன்டா போல.
யாருக்கு
இங்க பாரு, சாமியார்னு சொல்லிட்டு இல்லையா, நம்ம அதுல இருந்து கிளம்பணும் தெரியுமா? அப்பா மற்றவங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டு, நீ எங்க இருக்கிய? நான் உங்க வீட்டு கிட்ட தான் இருக்கேன், நீ வெளியே வர்றியா? நான் வரேன். அதுல
அட பைத்தியம்.
டேய் டேய் டேய், அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டா?
காப்பி ரைட் விழுந்தா அதுக்குள்ள நஷ்ட ஈடு விஜய் தான் எனக்கு தரணும்.
என்னது?
பாட்டு சவுண்ட் ஆஃப் பண்றா, வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கா. அதுக்கடுத்த எவனா காப்பி ரைட் பண்ணுவான், சார் இங்கிலீஷ் பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். நம்ம ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அடுத்துல சாப்பாடு சொல்லிட்டு அது பெரிய அளவுல ஒத்தோன்னா இல்லை, ஏதோ சும்மா ஒரு இது சாப் பசிக்கு சாப்பிடலாம் அப்படிதான் இருந்து அந்த அளவு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இனி அடுத்த ரவுண்ட்ஸ் வந்து நேரா புதூர்ல போய் பார்ப்போம். ஓகே நண்பா, பாய். நம்ம புதூர்ல போய் சந்திப்போம்.